ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா என்னன்னே தெரியாது தானே, எனக்குமே என்னன்னே தெரியாது. நம்ம லட்சு வந்து சில்லி சிக்கன் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி பொம்பளை பசங்க வந்து சிக்கனே சாப்பிடக்கூடாது சொல்கிறாங்க. ஆனால் நம்ம லட்சு வந்து சிக்கன் தான் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம அதில் லட்சு ஆ ஆனால் இனிமேல் அப்படி கொடுக்க போகிறது இல்லை. எதுவாக இருந்தாலுமே வீட்டில் செஞ்சு கொடுக்குறது தான். என்ன ஓகேவா? ஆ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பட்டர் பேக்கெட், அதை தான் பார்க்க போகிறோம். ஐயோ என்னதுன்னே தெரியலையே அப்படின்றாங்க. அது எப்படி செய்யறதுன்றதை நம்ம பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்கேன் அப்படின்றத காட்ட போகிறோம்.
முந்திரி பருப்புலாம் வந்து ஊற வச்சாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் சிக்கன், ஓகேவா? இதில் வந்து முந்திரி பருப்பை ஊற வச்ச தண்ணியோடு இருக்குது. அடுத்து பொடி பொடியாக நக்குன சாரி பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம்.
ஆமா
நெக்ஸ்ட் வந்து இஞ்சும் பூண்டியும் அப்படி இடித்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து தக்காளியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் கொத்தமல்லி, பட்டர், அப்புறம் தனியாத்தூள், மிளகாய்த்தூள், ப்ரெட்டு. அதுதான் பேக்கெட்டாக மாறப்போகுது. ஓகேவா? சொல்லு லட்சு,
ஆஹா, ஏதோ நான் சொல்றேன்.
நீ சொல்கிறேனியா? சரி, இது என்னது?
தக்காளியை வந்து நம்ம அம்மா அரைச்சி வச்சிருக்காங்க.
ஓகே, இது என்னது?
பூண்டு,
அப்புறம்
வேற என்ன இருக்கு?
இஞ்சி.
இஞ்சா தெரியல.
ஓகே, இது என்னது?
வெங்காயம் தூள் தூள,
வெங்காயம் இல்லை, வெங்காயம் சொல்லணும், இல்லை ஆனியன் சொல்லணும். வெங்காயமா? குழந்தைங்க வாயில வரவே இல்லை. சரி, அதை விடு. இது பேர் என்ன பேர்?
கொத்தமல்லி.
ம் கொத்தமல்லி. சரி, ஓகே. இப்போ வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அந்த பேக்கெட் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பேக்கெட்டுக்குள்ளே வைக்கிற சமோசாவுக்கு ஸ்டஃபிங் வைக்கிற மாதிரி இதுக்குமே நம்ம வைக்க போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பட்டர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பட்டர்லேயே ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பட்டர் ஸ்மெல் அந்தளவுக்கு பிடிக்காதவங்களுக்கு, அதனால வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பட்டர் போட்டு அதை மட்டும் தான் போட போகிறோம்.
ஐயோ, இவ்வளோ வேணாம்.
அவ்வளோதான், கொஞ்சம் தான் லட்சுமா. ஓகேவா? மீதி வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கரையட்டும். ஃபஸ்ட்டு வந்து பட்டர் நல்லா கரையட்டும். அதுக்கப்புறமா கொடுங்க. இது கொஞ்சம் நல்லா இப்படி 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 இப்படின்னு பண்ணாதான் அது கரையும்.
அப்புறம் எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆமாம், எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அதே நேரத்தில் நல்லா கரையும். இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்ற போகிறோம். சரி வேணாம், இப்படி ஊற்ற வேணாம், உங்களுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இன்னும் கரையில.
பரவாயில்ல, கொஞ்சமாக. இது வந்து சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இது போட்டுட்டு தள்ளுங்க கொஞ்சம். இப்போ இந்த சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிக்கன் நல்லா ஊறி இருக்குது. கையில் வந்து இப்படி புட்டாலே வரும், அந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இதை நான் தண்ணியெல்லாம் இப்படி இருத்துட்டு நான் நல்லா கழுவிட்டேன்.
க்ளீன் பண்ணிட்டீங்களா?
மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போடணும்.
லட்சுக்கு பார்க்கும்போதே பாந்து. ஓகேவா? இப்போ வந்து லைட்டாக இது வேகணும், சரிங்களா? இது கூட நம்ம என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் உப்பும் போட போகிறோம். அதான் கொஞ்சமாக தான், கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். சிக்கனுக்கு வந்து அந்த இது இருக்கணுன்றதுக்காக. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ம் ம் போடலாமா? அவ்வளோதான், போதும். வந்து சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் இந்த கறி மாதிரி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம்.
இப்போ வந்து இந்த வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். இருந்தாலும் நல்லா வந்து இப்படி நசுக்கணுன்னா அது வந்து அப்படியே அப்படியே குன் அப்படியே புட்டு புட்டு போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வேகணும். இது வேகட்டும். ம் இதில் வந்து என்னென்னா சிக்கன் வந்து நிறைய தண்ணி அப்படியே சுரந்துட்டே இருக்கும். அது நல்லா ட்ரை ஆகிட்டு அது நல்லா வேகிற வரைக்கும் அதை நம்ம அப்படியே விட்டுறணும். இல்லைம்மா? வச்சு இது என்னது?
சிக்கன்
இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்?
ஃப்ரை.
ஃப்ரை. உனக்கு பிடிக்கும் தானே?
ஆமா.
இப்போ இதில் அப்படியே மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தா கூட நம்ம லட்சமாக சாப்பிடுவாங்க அந்த அளவுக்கு. ஆனால் வந்து சிக்கன்லாம் நிறைய கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. எப்போவுமே வந்து நானுமே கொடுக்க மாட்டேன். இருந்தாலும் எப்பயோ ஒரு வாட்டி. இது பார்த்தீங்களா, சிக்கன் வந்து உடனே வெந்துடும். அதை அப்படியே இப்படி இப்படின்னு பண்ணணும். இப்போ வந்து நல்லா வந்து சிக்கன் அந்த தண்ணிலாம் ட்ரை ஆகிட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா உதிரி உதிரியாக ஆகிற அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அது உள்ளே வச்சு மடிக்கும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம சோமஸ் மடிப்போம் தெரியுங்களா, அந்த மாதிரி பண்ண போகிறோம். நம்ம லட்சுமா வந்து பொறுமை இல்லை, நீ செஞ்சுட்டு கூப்பிட்டு நான் போய் விளையாடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி எதுக்கு குழந்தை கிச்சனில் உட்கார வச்சுட்டு இருக்கணுன்ட்டு நானும் அமுச்சு விட்டாச்சு. சுஜன் ஆல்ரெடி விளையாடிட்டு தான் இருந்தார். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படியே வந்து நம்மளால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு செய்வோம். அவங்க அசால்ட்டாக சாப்பிட்டு பார்த்துட்டு ஆ நல்லா இருக்கா, ம் அவ்வளோதான், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கே அப்படிலாம் சொன்னால் தான் நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வந்து நம்மள ஏதாவது புதுசு புதுசாக செய்யணும்னு நம்மளுக்கு ஆசை வரும்.
சூப்பராக இருக்குது.
இப்போவே கேட்கல நான்.
இப்போ வந்து நல்லா வந்து பொடி மாஸ் மாதிரி, அதாவது முட்டை பொடி மாஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சா, இதை எடுத்து இதில் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இதே பேன் அப்படியே வச்சுட்டு இதில் கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் பட்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயத்தை போட்டுடணும். நல்லா வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது மாதிரி போட்டோம்னா நம்ம உள்ளே வச்சு மடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கலாமா? இப்போ வந்து வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையுமே நான் வந்து இடித்து தான் வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு இப்படி இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம், பேஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம மசாலா போட போகிறோம். கொஞ்சமாக தனியாத்தூள், அதுக்கும் கொஞ்சமாக கரம் மசாலா. தனியாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம், வாசனைக்கு தானே. அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள். நம்ம வந்து ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் நம்ம மறுபடியும் உப்பு போட்டுக்கலாம். ஆ ஓகே. போ இல்லை, சிக்கனில் வேறு உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் வந்து நிறைய போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தக்காளியை ஊற்றிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போது அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிடுறேன். இது வந்து இந்த தக்காளி வந்து இப்போ திக் பேஸ்ட்டாக பேஸ்ட் மாதிரி இருக்குல்ல, பாருங்கள் கொஞ்சம் குழம்பா இருக்குது. இது வந்து நல்லா வந்து அப்படியே ஒன்றும் ஒன்றும் சேராமல் நம்ம கிட்ட அப்படியே ஒட்டி வர அளவுக்கு நம்ம வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறுகாய் மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் வந்து முந்திரி பருப்பை தண்ணியோடு வச்சுருந்தேன், ஊற வச்சுருந்தேன்ல, அதை வந்து அரைச்சி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறோம்.
இப்போ வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சா? இதில் வந்து நம்ம சிக்கன் வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையுமே போட்டுற போகிறோம். ம் இது போட்டே மசாலா வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்து இதை நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டணும். இப்போ வந்து ஓவராலாக சிக்கன் வந்து வெந்துருச்சு.
அம்மா ரெடியா?
ஏம்மா இந்த ஸ்டஃபிங்கே இப்போ தாம்மா ரெடி ஆகிக்குது,
ரெடியா? அவங்க என்ன போய் சொன்னாங்க? என்ன கேன்சல் பண்ணாங்களே? சொல்லுது.
அதனால தான் நீ வந்துட்டேன்னு எனக்கு தெரியும். ம் சூப்பர் சிக்கன். இப்போ வந்து கொத்தமல்லியை மேலே தூவிருக்கேன். இதுக்கு வந்து கஸ்தூரி மெட்டி இருந்தால் நீங்கள் கஸ்தூரி மெட்டியும் போடலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி தூவிருக்கேன். ஓகேவா, வாசனைக்காக. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணுற போகிறோம். ரொம்ப சின்னதாக இருக்குல்ல இது. இப்போ வந்து ஃபஸ்ட் ஒரு ப்ரெட்டை வச்சு நம்ம சப்பாத்தி உருட்டுற மாதிரி மெலிசாக உருட்ட போகிறோம். Thank you. ஃப்ரிட்ஜில் வச்சுறியா? ஜன் பால் வாங்கிட்டாரு போனார். தேங்க்யூப்பா. ம் இது வந்து ரொம்ப பொறுமை தேவை இதுக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சு இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இப்போது இந்த மாதிரி வந்துடும். மறுபடியும் அது மேலே வச்சு சின்னதாக மறுபடியும் ஒரு ரெண்டு உருட்டு உருட்டினோன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகே, இப்படி மெலிசாக சப்பாத்தி மாதிரி அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மறுபடியும் ரெண்டாக வச்சு பண்ணிவிடுவோம். நம்ம வந்து ரெண்டாக பண்ணோம்ல, அதை வந்து இப்போ பிரிச்சிடலாமா? இப்படி தான் வரும். இப்போ வந்து அதையுமே வச்சுக்கலாம். நாலு வந்திருக்கா இதோட. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி அந்த ப்ரெட்டை வந்து நல்லா சப்பாத்தி மாதிரி உருட்டியாச்சு. இப்போ இதில் வந்து சும்மா அப்படி கையில் ஒரு அழுத்த அழுத்திட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த சிக்கனை வந்து இப்படி உள்ளே வச்சுருவோம்.
இதுக்கு முன்னாடி சிக்கன் டேஸ்ட் பண்ணியிருந்தியே.
ஆ நான் டேஸ்ட் பண்ணேன். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன், கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதை சுற்றி வந்து தண்ணி லைட்டாக போட்டுட்டு இதை அப்படியே மடிக்கணும்.
ம்.
ஐயோ ரொம்ப சின்னதாக இருக்குது.
சமோசாவா? Chicken samosa,
Packet, butter packet.
chicken packet. இன்னும் கொஞ்சம் கம்மி வைங்க.
ம்
Wow, super Kavi.
Okay, இப்போ ஓகேவா?
ம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணணும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் அடுப்பில் அந்த பேனை வச்சுட்டு சூடு பண்ணணும். இது நல்லா சூடு இதுக்கப்புறமா இதை நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். சரியா? இது உள்ள நம்ம சிக்கன் வச்சுருக்கோம். அதே மாதிரி இப்போ மீதி இந்த சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயுமே நம்ம ஒரு பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சாண்ட்விச் ப்ரெட்டு. இதில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இன்னொன்று மேலே வச்சுட்டு அதையும் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம், இல்லை கொஞ்சம் கம்மியாகவும் ஊற்றி லைட்டாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரோஸ்ட் மட்டும் கூட பண்ணிக்கலாம். சரியா? நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் நம்ம போட்டு திருப்பி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்க அதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி லைட்டாக சூடானதும் நம்ம போட்டு எடுத்துடலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு எடுத்தோம்னா எண்ணெய் அந்தளவுக்கு அதில் இருக்காது. ஆனால் அதை வந்து ரொம்ப சூடாகாமல் போட்டோம்னா எண்ணெய் அப்படியே நிறைய இருக்கும். வந்து அந்த எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி இருக்கிற ப்ரெட்டில் இதை வச்சு ஃப்ரை பண்ணிடலாம்.
இப்படியும் பண்ணிக்கலாம்.
ஆ இப்படியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஐயோ எனக்கு அந்த உருட்டுறதெல்லாம் கஷ்டங்கன்னு சொல்கிறவங்க இப்படியுமே பண்ணிக்கலாம். நல்லா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னா நல்லாவே பண்ணிக்கலாம். சிக்கன் சாண்ட்விச் மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து இது எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு எடுத்துடலாமா? வந்து ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அப்படியே திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுடலாமா? இப்போ திருப்பி விட்டுட்டோம்னா ரெண்டு பக்கமும் ப்ரௌன் ஆகிட்டு அதுக்கப்புறம் எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நல்லா வெந்த சிக்கன் தான், அதனால் பிரச்சனை கிடையாது. இல்லை இப்படி பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயை வந்து ட்ரை பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே எடுத்து எடுத்து எண்ணெயை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம அதில் வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம செஞ்ச அந்த பட்டர் ப்ரெட் பேக்கெட்டும் செஞ்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீதி இருந்த சிக்கனில் இந்த ப்ரெட்டு சாண்ட்விட்சும் செஞ்சாச்சு. பார்த்துடலாமா குழந்தைங்க கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்ட்டு? சுஜான், லட்சு,
என்னது இது
இது வந்து ஒரு வித்தியாசமான ஸ்நாக்ஸ், இது ஒரு வித்தியாசமான சாண்ட்விச். ஓகேவா? இது இது ரெண்டு. ம் இது உனக்கு.
ஒன்று ஒன்று போதும்.
பா சாப்பிட்டு பாருப்பா, நல்லா இல்லைன்னா வச்சிரு, நல்லா இல்லைன்னா வச்சிருப்பா.
ஒன்று ஒன்று போதும்.
ஐயோ ஐயோ இவங்க கிட்ட நம்ம படுறதுக்கு இருக்கே. இது வந்து ஒன்று நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாப்பா ப்ளீஸ் பா, நல்லா இருக்குன்னு சொல்லுப்பா. நீங்கள் சாப்பிட்டுப்பா, சிக்கன் இருக்கும்
எங்க
இங்கே.
எங்கயா? ம் ஆமா.
ம் ம் ம்
அம்மா அம்மா.
ம் என்னப்பா
ம்
இங்கே நடுவில் இங்கே கடி
ம் ம்
வந்துச்சா சிக்கனு? நல்லா இருக்கா?
ம்.
ஓகே, நான் செஞ்ச இந்த சிக்கன் பேக்கெட் வந்து செம்ம சூப்பராக வந்து வந்துருச்சு. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்கள். நமக்கு தெரிலனாலும் பரவாயில்ல, எதையாவது பார்த்து கற்றுக்கினாலும் நம்ம பண்ணணும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாவது சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கணும் புதுசாக. அதுக்கு நம்ம நிறைய தேடி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் வந்து இந்த இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை முடிச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம வீடியோவில் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்நாக்ஸஸோட சந்திக்கலாமா? பாய்.
பாய்.